சிறகடிக்க ஆசை டுடே எபிசோட். முத்துவும் அவங்களுடைய ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே வந்து இளநீர் குடிக்கலாம்னு சொல்லிட்டு இளநீர் கடைக்கு வராங்க. அங்கே இளநீர் குடிச்சிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அவசரப்பட்டு நம்ம மாலைகளை போட்டு மீனாவோட மனசை மாற்றத்துக்காக போட்டு தான் ஆகணும் அப்படின்றலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு அருண் வராங்க. அருண் இளநீர் குடிக்கலாமா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க. கேட்டதுக்கு வேணான்னு அங்கே பாருன்றாங்க. இதான் காரணமாக சரி வான்றாங்க. வேணும் முத்துவை வெறுப்பேற்றணுன்ட்டு சிலரெல்லாம் குடிகாரங்க இருக்காங்கடா, மாலை போட்டால் குடியை விட்டுறலாம், கடவுள் மேலே பாரத்தை போடலாம் அப்படின்றாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, மாறணும்னு நினச்சா மாறலாம், ஆனால் மாறவே முடியாதவங்கள அந்த ஆண்டவனால கூட மாற்ற முடியாது அப்படின்ட்டுலாம் பேசிட்டு இருக்காங்க. முத்து வச்சு முத்துக்கு அவ்வளோ கோவம் வருது. பொண்டாட்டியை ஒழுங்காக வச்சு குடும்பம் நடத்த தெரியல, பொண்டாட்டியை வந்து இந்த மாதிரி கொடுமைப்படுத்தி அடித்து வீட்டை விட்டு துரத்திட்டான், இவெல்லாம் என்ன ஆம்பளைன்றாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டு இருந்துட்டு ஆமா ஆமாப்பா இப்படியெல்லாம் நான் பார்க்கலன்றாங்க, இப்படியெல்லாம் குடி கேட்குதாப்பா அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. முத்து கோவமா அடிக்க போகவும் அவங்க ஃப்ரெண்டு செல்வம் தடுத்துறாங்க. வேணும்ட்டு நீ சண்டை போடணும், உனக்கும் சிஸ்டருக்குள்ள சண்டை பெருசாகணும்னு அவங்க பார்க்குறாங்கப்பா, அதனால நீ அதெல்லாம் காதில் போட்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அருணை பார்த்து முறைச்சிட்டே அங்கே கிளம்புறாங்க. அப்புறம் விஜயா கோவமாக உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் ரோகிணி வராங்க. ரோகிணி இங்கே நில்லு வா அப்படின்றாங்க. எங்கே போயிட்டு வரேன்? முக்கியமான ஒரு கிளைண்ட்டை பார்த்துட்டு வரேன். அப்படியா, நீ யாரையும் பார்த்து சண்டையில் பேசல இல்லையன்றாங்க. பொய் சொல்லாத, மறுபடியும் பழைய மாதிரி பொய் சொல்ல ஆரம்பிச்சிரியான்றாங்க. எங்கேருந்து மறுபடியும் பழைய மாதிரி பொய் சொல்ல ஆரம்பிச்சுன்றாங்க. எனக்கு புரியல ஆண்டின்றாங்க. புரியலையா ரோகிணி, நடிக்காத, நீ என்ன பண்ணிட்டு வந்தான்னு எனக்கு எல்லாம் தெரியுன்றாங்க. உடனே என்னம்மா ஆச்சு அப்படின்னு மனசு சொல்லவும், இவ என்கிட்ட பொய் சொல்கிறாடா அப்படின்வாங்க. ஆண்டி நான் எதுக்கு பொய் சொல்கிறேன், நீ வர வழியில் அந்த மீனாவை பார்த்து பேசிட்டு வரலன்னுவாங்க. சொல்லு அவகிட்ட எதுக்கு பேசணும் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. இல்லை மீனாவை தான் பேசுனாங்க, அவள் பேசினா நீ பேசுவியா, அந்த விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைக்கிறலோ அப்படின்னு மாறி மாறி ஆர்குமெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை, ஸ்ருதி, ரவின்ட்டு எல்லாம் வராங்க. மறுபடியும் என்ன அங்கிள் பெரிய பிரச்சனை? பெரிய பிரச்சனை இல்லைம்மா, எப்பயும் நடக்கிற பிரச்சனை தான்றாங்க. பாத்தியம்மா அப்பா அவ கொழுப்பு அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை, இவ எதுக்கு அந்த மீனாவை பார்த்து பேசிட்டு இருந்தா, இப்போ மீனா பார்த்து பேசினதுல என்ன தப்பு ஆண்டி, நானும் தான் மீனாவை வீட்டுக்கு போயிருந்தேன் பார்த்து பேசினேன்றாங்க. மீனாவை நான் எப்போனாலே பார்ப்பேன், அவளை நீங்களாம் பார்க்கக்கூடாது, நீ எதுக்கு போனேன்றாங்க. அம்மா பார்க்கணும்னு தோணிருக்கு போயிருக்கான்ற அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாரு விஜயா, நானும் தான் மீனா போய் பார்த்துட்டு வந்தேன்றாங்க. அவள் பெரிய மினிஸ்டரா, அவளை போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்கன்றாங்க. சரி இதுவே உனக்கு ஒரு பொண்ணு இருந்து அவள் இது மாதிரி பண்ணா நீ என்ன பண்ணுவேன்றாங்க. அவளுக்கு நான் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருப்பேன், இவள் இந்த ராட்சசி மீனா மாதிரி நான் வளர்த்திருக்க மாட்டேன் அப்படின்ட்டு மாறி மாறி ஆர்குமெண்ட்டாக பண்ணுறாங்க. நீ பண்ணுறது தப்பு விஜயா, ஒழுங்காக எப்படி இருக்குமோ அப்படின்னு அட்வைஸாக பண்ணி தள்ளுறாங்க. அப்புறம் அந்த முத்துவால தான் இப்படி வச்சு அவன் குடிச்சிட்டு இப்படி பிரச்சனை பண்ணி இப்படி அவன் மாறவே மாட்டானோடனே சாமியா ஐயப்போ அப்படின்ட்டு வராங்க. இவன் என்ன மாலை போட்டு வந்திருக்கான், ஏங்க மாலை போடுறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டாமா, இந்த மாதிரி கவுசெல்லாம் கலக்க முடியாதா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நாங்கள் கவுஸ் சாப்பிட்டே ஆகணும்னு விஜய் மனோஜ் ஒத்த காலில் நிற்கிறாங்க. வேண்டாப்பா நான் இங்கேருந்து யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பல, நான் வெளியே போய் அங்கே கார் ஸ்டோர் ரூம்லேயே தூங்கிறேன். இல்லைடா வேண்டாம் முத்துன்னுவாங்க. இல்லைப்பா இவங்களால மாற்ற முடியாது, நான் அங்கேயே போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அங்கே பூஜைக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். மீனாக்காக வெயிட் பண்ணுறாங்க. மீனா வந்துடுவாங்க. முத்து மீனாவை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இந்தடா அம்மாவுக்கு இது மாதிரி இளநீர் கொடு, எந்த அம்மா கட்டி உன் அக்கா கொடுற அப்படின்னு அவங்க மீனா கொடுக்குறாங்க. அவங்களுக்குள்ள பயங்கரமான ஒரு மனசின் போய்கிட்டு இருக்கு. அப்படி பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க மீனாவும். அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.